காந்தலூர் சாலை ராஜராஜனோட முதல் போர். அதில் இந்த காந்தலூர் அப்படின்றது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற கேரள மாநிலத்தில் விழிஞ்சம் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்தில் வலியஸ்வாலா அப்படின்ற ஊராக இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த காந்தலூர் சாலை அப்படின்ற இடத்துல ஒரு கல்விக்கூடம் இருந்தது அப்படின்னும், இங்கே வந்து பயிற்சி பெற்றவர்கள் வந்து போர்க்கலையில் மட்டும் இல்லாமல் பல வித்தைகளில் கை தேர்ந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே கற்றுத்தரக்கூடிய குருவுக்கு வந்து அரசருக்கு ஈடான மரியாதை வழங்கியதா தெரியுது. பாண்டிய, பல்லவ, ராஷ்டிரகூடர் சாம்ராஜ்யங்கள்லாம் போரிட்டு வெற்றி பெற்ற சோழ பேரரசுக்கு இந்த பயிற்சி கூட ஒரு அச்சுறுத்தலாக தான் இருந்தது. ஏன்னா சோழ இளவரசன் ஆதித்ய கரிகாலன் கொலைக்கான பின்னணியில இருந்த ஆட்கள் வந்து இந்த பாடசாலையில தான் பயிற்சி பெற்றதா குறிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த காரணத்தை முன்னிறுத்தி தான் ராஜராஜன் காந்தலூர் மேல போர் தொடுக்க தக்க தருணத்தை எதிர்பார்த்திருந்தாருன்னு ஒரு கூற்றம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சோழ நாட்டு பகுதியான காந்தலூர் சாலையை ஆட்சி செஞ்ச பாஸ்கர ரவிவர்மன் கிட்ட சமரசம் பேச தன்னோட தூதுவனை ராஜராஜன் அனுப்புனதாகவும், அந்த தூதுவனை பாஸ்கர ரவிவர்மன் சிறைப்பிடித்ததாகவும் தெரியுது. இதனால கோபமடைஞ்ச ராஜராஜ சோழன் காந்தலூர் மேல படையெடுத்ததாகவும் இன்னொரு புறம் ஒரு கருத்து சொல்லப்படுது. ராஜராஜனோட தொடர்புடைய போர்கள் பத்தின விவரங்கள்லாம் அவரோட நான்காவது ஆண்டு கால ஆட்சியில கிடைச்ச கல்வெட்டுல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் எந்த போர்லையும் ஈடுபடலையா அப்படின்னா ஈடுபடாமலும் இருந்திருக்கலாம். அந்த காலத்துல அவர் வந்து தன்னுடைய படைகளுக்கு பயிற்சி கொடுத்து படையை வலிமையுள்ளதா மாத்திருக்கலாம். காந்தலூர் சாலை அப்படின்ற இடம் வந்து ஒரு துறைமுகப்பட்டினம். இப்ப தெரிஞ்சிருக்குமே, நம்ம ராஜராஜ சோழனுக்கும் பாஸ்கர ரவிவர்மனுக்கும் இடையில நடந்த போர் வந்து ஒரு கடல் போர். சோழ நாட்டு தூதுவனுக்காக நடந்த இந்த போர்ல ராஜராஜன் பாஸ்கர ரவிவர்மனை தோற்கடிச்சு அவனோட கப்பல் படைய தாக்கி அழித்து பெரும் சேதம் விளைவிச்சதாகவும் தெரியுது. இந்த கடல் போர் உண்மைதான் அப்படின்ற தகவலை திருவண்ணாமலையில செங்கம் அப்படின்ற இடத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கிடைச்ச ஒரு நடுக்கல் நமக்கு தெளிவா விளக்குது. இந்தியாவோட மிகப்பெரிய கடலான வங்காள விரிகுடா அந்த காலத்துல சோழர்களோட ஏரி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. தஞ்சையை சுற்றி கிடைத்துள்ள கல்வெட்டுகள் மற்றும் நடுக்கற்களோட செய்தி வந்து சோழர்களோட கடற்படை வலிமையை பத்தி தெள்ள தெளிவா நமக்கு கூறுது.
ஆட்சிக்கு வந்து நான்கே ஆண்டுகளில் கடல் படையை மேம்படுத்தி ஒரு போரையே எதிர்கொள்கிற அளவுக்கு அவர்களுக்கு திறமையை கொடுத்து போரில் வெற்றியும் பெற செஞ்சார் நம்மளோட ராஜராஜன். ராஜராஜன் ராஜாவானதுக்கப்புறம் பெற்ற முதல் வெற்றி இந்த காந்தலூர் சாலை வெற்றி. எனவே இவர் வந்து காந்தலூர் சாலை கள மருதருளிய அப்படின்ற ஒரு பட்டமும் இவருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. சேர நாட்டை ஜெயிச்சிட்டாரு, கடல் படையை மேம்படுத்திட்டாரு. அடுத்து என்ன பண்ணாரு தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.